சமூக வலைத்தளங்களினூடாக கட்டமைக்கப்பட்ட வதந்திகளோ அல்லது பொய்யான செய்திகள் மட்டும்தான் காரணமா, அல்லது உங்களோடு முன்பிருந்து செயற்பட்ட முக்கியமான செயற்பாட்டாளர்கள் முருகேசு சந்திரகுமார் போன்றவர்கள் இப்போது உங்களோடு இல்லை, அவர்கள் அவர் இந்த முறை கடந்த முறையை விட அதிகளவான வாக்குகளை பிரித்திருக்கிறார் யாழ் மாவட்டத்திலே. இதனை இல்லையா?
இல்லை, குறை போன முறை அவர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எடுத்த விட இந்த முறை அரைவாசி அவர் குறைஞ்சிருக்கு.
இல்லை, நாடாளுமன்ற தேர்தலை விட, கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த நாடாளுமன்ற தேர்தல்
அதான் நாடாளுமன்ற தேர்தலே இல்லை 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 இல்லை. கிளிநொச்சி மாவட்டத்தில் எடுத்தது சரி, ஆனால் யாழ் மாவட்டத்தில் எடுக்க இல்லை.
இல்லை, அவ்வாறான விடயங்கள் காரணம் இல்லை. பொய்யாக கட்டவிழ்த்து விடப்பட்ட
இல்லை இல்லை. இப்போ என்னென்றால் சரி, இப்போ அவர் போயும் பிறகு நான் பண்ணிருக்கிறேன் தானே.
கடந்த பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்று ம்
இல்லை, கடந்த மாதம் இல்லை, அவரை தொண்ணூற்றி நாலில் நான் அவரை நான் கட்சியினுடைய தலைவர் என்ற வகையில் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தேர்தலில் நான் தான் அவங்களை நியமித்தது. எது எங்களுக்கு கிடைச்ச வாக்களை வச்சு கொண்டு, அவர்களுக்கெல்லாம் கிடைச்ச வேண்டியில்லை, எங்களோட கட்சியை கிடைச்ச வாக்களை வச்சு கொண்டு நான் தான் அவையில் எல்லாரையும் நியமித்தது.
ம் ம்
அது முதல் இது. இப்போ அதுக்கப்புறம் போயிட்டார். அதுக்கப்புறம் நான் தோத்தா போனேன், இல்லை தானே.
இல்லை இல்லை ம்
அப்புறம் திரும்பி வந்தவர், திருப்பி வந்திருந்தவர், அப்புறம் திரும்பி போயிட்டார். அப்புறம் நான் தோத்தா போனேன், இல்லை தானே.
ம்
இந்த முறை தான் ஒரு துரதிர்ஷ்ட ஒரு ஒரு இது ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துருக்குள்ளே அப்படின்டா இல்லை. இப்போ பொதுவாக என்னுடைய கட்சியில் மாத்திரம் இல்லை தானே, எந்த tamil கட்சியை எடுத்துக்கொண்டான, sinhala கட்சியை எடுத்துக்கொண்டான, முஸ்லீம் கட்சியை எடுத்துக்கொண்டான, இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலும் இது நடக்கிறான. ஒரு நான் இப்போ இப்படி சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு, இப்போ கொழும்பு போயிடுற நிலையத்துலேருந்து ஒரு ட்ரெயின் ஒரு கோச்சி போயிடுறோம் வழிகிட்டால் காங்கிரஸ் சுந்தரியை நோக்கி போக ஆரம்பத்தில் ஏறுறாக்கள் கடைசி மட்டும் க கடைசியிலையும் போய் ரங்க வேணும், இல்லை இடையிலையும் ரங்க வேணும், இடையிலையும் ரங்கி இடையில. இது ஒரு அரசியல் கட்சிக்கு உரிய இது, அப்படி ஒன்றும் இல்லை. மற்ற எதையும் இப்போ என்ன என்ன நிரூபிச்சிருக்கணும்? இப்போ அவர்கள் சொன்ன கருத்து சரி. இப்போ இப்போ ஒருத்தர் இப்போ மூன்றாம் தரமோ நாலாம் தரம் நேற்று முந்த நாள் ஒருத்தர் ஏதோ சொல்லியிருக்கார், முந்தி என்னோடு இருந்தது அப்படி இப்படி முறைகேடுகளை பற்றி சொல்லி கொலைகளை பற்றி சொல்லியிருக்கிறார். இவர் போன முறை நல்ல ஆட்சியிலேயும் அதை சொன்னவர். அப்போ அந்த நேரத்தில் நான் அப்போ எதிர்கட்சியில் நான் அப்போ நான் சட்டமாக ஏன்னா இவருக்கு எழுதினேன், நான் யாருக்கு போலீஸ் மா அதிபருக்கு அவற்றை வீடியோ கிளிப் எல்லாம் கொடுத்து இவர் இப்படி இப்படியெல்லாம் சொல்கிறார், அதை விசாரிங்க, அது உண்மைத்தன்மையை அறிஞ்சு நடவடிக்கை எடுங்கன்ட்டு.
இப்போதும் அதற்கு தயாராக இருக்கிறீர்கள்.
பார்த்தா இப்போ ஐஜிபிக்கு எழுதுறேன் நான். இப்போ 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 ரெண்டு மூணு நாளைக்கு முதல் அவரே வந்து மூன்றாம் நாலாம் தரம் சொல்கிறார். அப்போ நான் ஐஜிபிக்கு எழுதுகிறேன், எழுத இருக்கிறேன்.
ம்.
சரி, இவர் இப்படி இதான் அவற்றை வீடியோ கிளிப் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார், இதை நீங்கள் விசாரிங்க. அதே போல் அவரை பற்றியும், அவர் இத்தனை நேரம் சிறையில் இருந்தவர், என்னத்துக்காண்டி இருந்தவர், அதில் நீங்கள் விசாரித்து உண்மை உண்மைத்தன்மையை கண்டுகொள்ளுங்க என்று சொல்லி. எனக்கு அதில் எல்லாம் பிரச்சனை இல்லை. அதாவது மடியில் கனம் இருக்கிறவனுக்கு தான் வழியில் ப பயம் இருக்குமென்றது போல் நான் உண்மைத்தன்மையோடு நியாயமாக தான் நான் நடந்திருக்கிறேன்.